பி. சுந்தரம், தலைவர், தமிழ்நாடு தையல் கலைஞர்கள் சம்மேளனம். 150 ஆண்டுகளுக்கு மேலாக தொழிலாளி வர்க்கம் அனுபவித்து வந்த இந்த சலுகைகள், உரிமைகள் என்பது ஏதோ அரசாங்கமாக பார்த்து கொடுத்த சலுகை இல்லை. இது தொழிலாளி வர்க்கம் போராடி வாதாடி ரத்தம் சிந்தி பெற்ற உரிமைகள். இந்த உரிமைகள் பறிபோகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தொழிலாளர் சட்டங்களில் திருத்தம் கொண்டு வந்தது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த நாடு தொழிலாளி வர்க்கத்தினுடைய நாடு, தொழிலாளிகள் நிறைந்த நாடு. இந்த நாட்டில் தொழிலாளர் நல சட்டங்கள் வலுவாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு, மோடி அரசு பன்னாட்டு முதலாளிகளுக்கும் உள்நாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சாதகமாக இன்றைக்கு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்பெனியை மூடணும்னு சொன்னால் ஒரு 100 பேர் உள்ள ஒரு கம்பெனியை மூடணும்னா கூட கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய பயன்கள், பணம் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியிருந்தால் கூட அதை பண்ணிட்டாங்களா, அரசாங்கம் தர வேண்டிய பணங்கள் செட்டில்மெண்ட் முடிஞ்சிடுச்சா, இப்படிலாம் அதெல்லாம் கிளியர் பண்ண பிறகு தான் அதுக்கப்புறம் ஒரு கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கம்பெனியை மூட முடியும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 300 பேர் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய கம்பெனியில் அப்படிலாம் என்ஓசி வாங்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா 50 பேர், 100 பேர், 300க்கும் குறைவான தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய கம்பெனி தான் இந்தியா முழுவதும் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி கோடிக்கணக்கான தொழிலாளிகள் அவங்க ஏற்கனவே பெற்று வந்த அந்த உரிமையை இன்றைக்கி இழக்கக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு. அதே போல் ஒரு வேலை நிறுத்தம், தொழிலாளி அவனுடைய உரிமைக்காக வேலை நிறுத்தம் செய்யணும்னு சொன்னால் 14 நாளுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது நிலைமை. ஆனால் இன்றைக்கி இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக 60 நாள் வரைக்கும் முன்னாடி கொடுக்கணும் அப்படின்பது அந்த கோரிக்கை என்பதை நீர்த்து போக செய்தது. தொழிலாளி போராடணுன்ற அந்த சிந்தனையும் அந்த எண்ணமும் அந்த எழுச்சியும் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த சட்டத்தின் திருத்தத்தின் மூலமாக வந்திருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச சம்பளம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவேட்டி பணிக்கொடை என்பது கிடைக்கிது. முன்னெல்லாம் 5 வருஷம் தான். ஆனால் பொதுவாக பார்க்குறதுக்கு 5 ஆண்டுகள்ன்றதை விட இப்போ ஓராண்டுகள் என்பது பரவாயில்லையேன்னு நினைப்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்னா இனிமேல் வேலை என்பது 5 ஆண்டுகளுக்கு கூட உனக்கு இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை தான். ஓராண்டுகள்லேயே உனக்கு வேலை முடிஞ்சிடும் அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி என்பது உருவாகி இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அமைப்பு சாரா தொழிலாளி இந்த கொரோனா காலத்தில் சுப்ரீம் கோர்ட் சொன்னதின் அடிப்படையில் எவ்வளோ இருக்காங்கன்ற ஒரு பட்டியல் எடுக்கிறதுக்காக தான் அந்த ஈஸ்வரம் என்ற திட்டம் கூட கொண்டு வந்தாங்க. ஆனால் நிலைமை என்னன்னு சொன்னால் இன்றைக்கி வரைக்கும் அரசு அந்த அமைப்பு சாரா தொழிலாளி எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது புள்ளி விவர கணக்கு எடுக்கிறது என்பது இயலாத ஒரு காரியமாக, முடியாத ஒரு காரியமாக மாறி போச்சு. அதே போல் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அந்த வாரியன்றது பேரளவுக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்களே ஒழிய அந்த தொழிலாளிக்கு வாழுகின்ற போதே ஏதாவது கிடைக்கும், குழந்தைங்களுக்கு கல்வி உதவியோ வேறு ஏதாவது திருமண உதவியோ இல்லை மருத்துவ உதவியோ ஏதாவது கிடைக்குன்னு பார்த்தா, ஆனால் அவங்க இறந்த பிறகு தான் அந்த உதவி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் கூட இன்றைக்கி அரசாங்கம் விரும்பினா கொடுப்பாங்க, இல்லைனா இல்லை. அதுக்கான ஒரு நிதி திட்டமிடுதல் என்பது இல்லை அப்படின்றது தான். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பர்மனெண்ட் வேலை என்பதே கிடையாது. அந்த இன்னைக்கு என்பது இன்னைக்கு வந்து பொதுத்துறை நிறுவனங்களில் லட்சக்கணக்கான காலி இடங்கள் என்பது இன்றைக்கி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்தின் மூலியமாக அதாவது நிரந்தர வேலை என்பதே இன்றைக்கி இந்தியாவில் இல்லைன்ற நிலைமை தான். அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2025 ஒரு வருடம் 2 வருட காலத்தில் இப்போ வேலை செய்கிற அந்த கூட்டம் தான் வந்து ஒரு கடைசி ஒரு அரசு ஊழியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்ற ஒரு தொழிலாளி வர்க்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து என்பது நிரந்தர வேலையே இல்லாத ஒரு தன்மை தான் இனிமேல் இருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். இனிமேல் வேலை என்பது அரசு துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாகட்டும், நிரந்தர வேலை என்பதே இல்லை. எல்லாமே வந்து கான்ட்ராக்டு, அந்த தினக்கூலி, அத்துக்கூலி, இப்படிப்பட்ட ஒரு வேலைகள் தான் இனிமேல் வரும் அப்படின்ற சூழ்நிலை தான் உருவாக்கிறாங்க. எனவே இந்த சட்டங்கள் என்பது இப்போ வந்திருக்கிற சட்டங்கள் என்பது ஏற்கனவே தொழிலாளி வர்க்கம் அனுபவித்திருந்த அனைத்து உரிமைகளையும் பறித்து உள்நாட்டு முதலாளிகளுக்கும் வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் சாதகமாக திருத்திருக்கிறாங்க. கேட்டால் தொழில் வந்து அமைதி வேணும், வந்து நிறைய வந்து போராட்டங்கள் நடக்குது, அதனால தான் தொழில் தொடங்கிறதுக்கு வரமாட்டேன்றாங்க. போராட்டம் நடப்பதே என்பது எதுக்காகன்னு சொன்னால், அதாவது தொழிலாளியுடைய தேவையை பூர்த்தி செய்யாத போது, அவருடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காத போது, சட்டப்படியான சலுகைகள் கிடைக்காத போது அப்போ தான் வந்து அது வருது. அந்த அடிப்படையில் தான் வந்து தொழிலாளி வந்து இன்றைக்கி அவருடைய உரிமைக்காக போராட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒட்டுமொத்தமாக தொழிலாளி வர்க்கத்தை சுரண்டக்கூடிய, அவருடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஒரு சட்டம் தான் இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்டம். இந்திய நாட்டு தொழிலாளி வர்க்கத்தின் மீது மோடி அரசுக்கு, மத்திய அரசுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லாத ஒரு நிலைமை தான் இந்த சட்டத்தின் மூலியமாக நம்ம பார்க்குறோன்றது தான்.